கருங்கல்லை கட்டி தங்கமாகவும் கடும் விஷத்தை அமிர்தமாகவும் மாற்றக்கூடிய சித்தர்கள் நமது நாட்டில் நிறைய பேர் உண்டு. அவர்கள் ஏன் மனிதனை துயரமில்லாதவனாக மாற்றவில்லை? இயற்கையை வெல்லக்கூடிய சக்தி மகா யோகிகளுக்கு உண்டு. பகவான் கிருஷ்ணனின் சமீபத்திய அவதாரமான ராமகிருஷ்ண பரமஹம்சர் சிவப்பு பூவை தரும் ஒரு செடியிடம் வெள்ளை பூவை கேட்டு பிரார்த்தனை செய்கிறார். அவரின் பிரார்த்தனைக்கு காளி மாதாவே நேரில் இறங்கி ஓடி வரும்போது ஒரு சின்னஞ்சிறிய செடி தனது தன்மையை மாற்றாதா என்ன? அடுத்த நாள் அது வெள்ளை பூவை கொடுத்தது. அப்படிப்பட்ட ராமகிருஷ்ணர் ஒரு நாள் தனது சகோதரியின் மகன் அட்சயகுமார் இறந்தபோது பரிதாபமாக அழுதார். அவர் நினைத்தால் செத்தவனை உயிர்ப்பிக்க முடியும். ஆனாலும் அவர் அதை செய்யவில்லை. ஏன்? பூதகியின் விஷ முலையை உறிஞ்சிக் கொன்ற கிருஷ்ணனுக்கு, கோவர்த்தனகிரியை குடையாய் பிடித்த கிருஷ்ணனுக்கு துரியோதனனின் வஞ்சக மனதை ஒரு நொடியில் மாற்றத் தெரியாதா என்ன? அதை அவன் செய்யவில்லை ஏன்? தன் அதட்டலான குரலால் சீறி வரும் காற்று மலையை அடக்கியவன் தனது ஆடையை தொட்டவுடன் தொழு நோயாளியை குணப்படுத்தியவர், செத்தவனை உயிர்ப்பித்தவர் இயேசுநாதர். அவர் நினைத்திருந்தால் சிலுவையிலிருந்து ஒரு நொடியில் இறங்கி வந்திருக்கலாம். அதை அவர் செய்யவில்லை ஏன்? இது இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று ஒரு நியதி இருக்கிறது. அந்த நியதி மாற்றப்பட்டால் ஒவ்வொன்றாக எல்லாவற்றையும் மாற்ற வேண்டிய நிலை உருவாகும். மனிதர்களை கஷ்டப்படுத்தி பார்ப்பது கடவுளுக்கு பொழுதுபோக்கல்ல. பலூனில் அடைபட்டிருக்கும் காற்றை ஒரு பக்கம் அழுத்தினால் அதன் மறுபக்கம் உப்பலாகும். சில சமயம் பலூன் வெடித்து விடவும் கூடும். வயிற்று நோய்க்கு தருகின்ற மருந்து உடலுக்குள் தங்கியிருந்து தோலில் கொப்பளமாக கூட வரும். வருகின்ற துயரத்தை சொட்ட சொட்ட அனுபவித்து விட வேண்டும். அப்படி அனுபவிக்காமல் விட்டால் வேறு பெரிய துயரங்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். அதனால்தான் மகா புருஷர்களும் ஞானிகளும் துயரங்களை தாங்கிக் கொள்ளும் சக்தியை நமக்கு கற்பித்தார்களே தவிர அதிலிருந்து ஓடி ஒளிந்து கொள்ள கற்பிக்கவில்லை. இந்த பிறவியில் அனுபவிக்க மறுக்கும் கஷ்டங்களை அடுத்த பிறவியில் அனுபவித்தே ஆக வேண்டும். அடுத்த பிறவியில் துன்பம் வேண்டாம், ஏன் அடுத்த பிறவியே வேண்டாம் என்பதுதான் சித்தர்களின் கொள்கை. அதனால்தான் கல்லை கனியாக்கிய அவர்கள் துன்பங்களை விட்டு வைத்தார்கள். நன்றி, வணக்கம்.